அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னடா அடுப்பை கொளுத்தி போட்டிருக்கிறாளே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு வந்து ஆத்தங்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். அது இங்கே வந்து சமைச்சு சாப்பிட ஒரு நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குது. அதால் தான் இங்கே வந்திருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தா ஆட்டிறைச்சி கறி சமைச்சு முட்டையும் பொரிச்சு அதுக்கு வந்து சோறை விட வந்து புட்டு நல்லா இருக்கும். அதாவது வந்து வறுத்து கோதுமை மா புட்டுல தான் வந்து நாங்கள் புட்டை வச்சு கொண்டு வந்து நாங்கள் எல்லாமே கொண்டு வந்து இங்கே செய்ய இயலாது தானே. அதில் வந்து புட்டை வந்து நாங்கள் அவிச்சு கொண்டு வந்து நாங்கள் அந்த வீடியோ இதில் லிங்க் பண்ணி விடுறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு மூட்டிட்டோம். இனி வந்து ரச்சியை வந்து சமைக்க போகிறோம். அதாவது வந்து ஆட்டு இறைச்சியை வந்து சமைக்க போகிறோம். அதுதான் வீடியோ. எல்லாரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நான் அடுப்பை வந்து மூட்டிட்டு வாரேன். எண்ணெயை விடுவோம். வெங்காயம் போடுவேன் சரியா? வெங்காயம், ரம்பை, மிளகாய் எல்லாத்தையும் உண்டா போடுவேன். வந்து பொரியட்டும். பொரிஞ்ச அப்புறம் பார்ப்போம் சரியா? வந்து அந்த பொன்னிறம் பொன்னிறம் என்று சொல்லினமே வெங்காயம், அது வந்து பொன்னிறத்துக்கு வந்துட்டுது. இப்போ வந்து இஞ்சியை போடுவோம். இப்போ இங்கே எல்லாமே இதில் கொண்டு வரையில தானே, அதால் சொப்பினுக்காக கொண்டு வந்து நாங்கள் அந்த ஆற்றை கடந்து வர்றது கொஞ்சம் பெரிய விஷயம். அதில் வந்து நாங்கள் எல்லாமே வந்து ஒரு டிஷ்ஷுக்கு வடிவாக கொண்டு வந்து அப்படியெல்லாம் செய்யலாது. அது ஒரு வாசம் வருதுல்ல, உங்களுக்கும் ஃபோனால் வேற நினைக்கிறேன். மண் சட்டியில் அதுவும் இப்படி விறகுல சமைக்க உண்மையிலே ஒரு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும்.
இப்போ வந்து இது வந்து ஆட்டிறைச்சி வந்து கொண்டு வந்துக்கிறோம். இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சது தான், வெட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாங்கள் நேற்று வாங்கினாங்க. அப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாங்கள் இன்னும் கட்டியாக வேண்டையில் போடுவோம். வீட்டில் வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் போட மறந்துட்டேன். கொண்டு வந்து நான் போட மறந்துட்டேன். இப்போ வந்து மஞ்சளை போடுறேன். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் போடுறேன். அதே மாதிரி உப்பும் வந்து போடுறேன். அதுக்கிடையில இந்த பிளாஸ்டிக்கை பேரன் சுட்டுட்டு இப்போ வந்து இதை போட்டு நல்லா வந்து ஆட்டிறைச்சி அவியட்டும். அவிஞ்சா பிறகு வந்து உங்களுக்கு காட்டுறேன். உருளைக்கிழங்க போடுவோம். இந்த வீட்டை வெட்டி கொண்டு வந்தபடியாக கொஞ்சம் காஞ்சிட்டு காஞ்சபடியாக தானே அது அப்படியே அப்படி கலர் மாறி இருக்கு. இப்போ வந்து தூளையும் வந்து போட்டுக்கொள்வோம். அதே அண்டையான் தூள் தான், அண்டையான் தூள் தான் இது, அண்டையான் தூள் தான் இது. இது நல்லா இருக்குது, கொஞ்சம் அந்த டேஸ்ட்டாக இருக்குது கொஞ்சம் கறிகளுக்கு வந்து. இன்றைக்கு மாரிக்கு வாங்கி கொண்டு வந்து நாங்கள் இதையே போடுவோம்னு சொல்லி. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு பாலை விடுவோம். பாலையும் போட்டு ரக்கிட்டு புட்டு கொண்டு வந்து நாங்கள் முட்டையும் பொரிச்சிட்டு சாப்பிடுவோம். அது நல்லா அவிய விட்டு நாங்கள் ஆட்டிறைச்சி தானே கொஞ்சம் நல்லா அவியட்டும், நல்லா சொப்டாக வரட்டும்ன்றதுக்காக நல்லா வந்து அவிய விட்டு நாங்கள் இதுக்குள்ள வந்து இந்த தூளுக்கு வந்து அந்த இஞ்சி பாருங்க இந்த இதெல்லாம் வந்துருக்கு. அடுப்பு எரியறது இருக்கா காட்டுங்க. இல்லை அந்த இயற்கையோட சேர்ந்த மாதிரி நாங்கள் வடிவாக சமைச்சு சாப்பிட்றோம். எங்களுக்கு இது பிடிச்சிருக்குது. முதல் முறை வரைக்குள்ள நாங்கள் ஒரு இதுக்காக தான் வந்து நாங்கள் சும்மா ஒருக்கா செஞ்சு பார்ப்போம். ஆனால் முதல் தரம் வரைக்கும் எங்களுக்கு அந்த வந்து கறியும் வந்து ஒரு டேஸ்டாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கும் வந்து ஒரு நல்லா இருந்தது. அதால தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இங்கே வாரோம்.
உங்களுக்கு இதை பிடிக்கலை அப்படின்னாலும் சொல்லிக்கொள்ளுங்க. பிடிச்சிருக்குன்றாலும் இதே மாதிரி வேறு என்ன வீடியோ போட வேணும்ன்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. நான் நெடுகலை நானும் சொல்லி கொண்டிருக்கிறேன், வாயிலையாம ஏதாச்சும் பிடிச்சிருந்தா சொல்லுங்க, என்ன மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்கிறேன். நான் நீங்கள் சொல்லிக்கொள்கிறீங்க இல்லையா? ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போட வேணும்டான்னு சொல்லிக்கொள்ளுங்க, அதே மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. சரி, கொதிக்கட்டுமே. கொதிச்சா அப்புறம் காட்டும். பாருங்க, மிளகாயெல்லாம் கொஞ்சம் முழுசு முழுசா ஒரு ரெண்டு மூணு போட்டு நான் பாருங்க கறி அந்த மிளகாத்தூளுக்கு நல்லா வருது என்ன கறி நல்லா இருக்குது. இப்போ வந்து பாலையும் வந்து விட்டுக்கொள்ளுவோம். வந்து நல்லா கொதிக்கட்டும்.
ஓ.
கொதிக்க விட்டு சரி, கொதிக்க விட்டு பார்ப்போமே கறி எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்ல ஒரு நல்லா இருக்கு. நான் இதில் எனக்கு புட்டோடையும் ஒரு ஒரு மணிக்கு கிட்ட ஆயிட்டா. வீட்டிலே எல்லாம் செஞ்சோண்டு வரக்கிடையிலேயே எங்களுக்கு 12 மணிக்கு மேலே தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இப்போ வந்து இந்த கறியை நல்லா வந்து திக்காக செஞ்சுட்டு முட்டையை முறிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். ஒரு 2 மணிக்கு தான் சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன். கொதிச்ச அப்புறம் சாப்பிட்டோம். வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ வந்து முட்டையை வந்து இதில் அடித்து ஊற்றிட்டு பொரிக்க போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, தூள் போடணும். இது மஞ்சள் போடுவோம். மஞ்சள் வந்து பெருஞ்சீரகம் இருக்கு, மஞ்சள் போடுவோம். இப்போ வந்து இது தூள் உப்பு கொண்டு வந்தேன்னா தூள் உப்பையும் கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம்.
அதோட நான் வந்து கொஞ்சமாக தூள் போடுறேன். நான் கொஞ்சமாக நல்லா இருக்கும், சில பேருக்கு அதை பிடிக்கும். அப்படி எனக்கு வந்து அதை பிடிக்கும் கொஞ்சமாக தூள் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுட்டு பொரிச்சா சரி. என்னடா அதில் எல்லாம் மண்ணாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு காரணம் வந்து நாங்கள் வந்து ஆத்தால தான் நடந்து வந்த நாங்கள் அண்டியர் மாதிரி போட்டில் வரையில இன்றைக்கு கொஞ்சம் தண்ணி குறியாக இருந்தபடியாக உலகான இந்த முழங்கால் அளவுக்கான தண்ணி நிற்கும். அதால தான் நடந்து வந்த நாங்கள். அதால தான் வந்து இப்படி அதில் வந்து அந்த தண்ணி ஈரமாக இருந்தபடியாக அதில் வந்து மண் ஒட்டி போயிருக்குது. மற்றபடி நினைக்காதவங்க என்னடா மண்ணோட நிற்கிறேன்னு சொல்லி வந்து நல்லா அடித்தா தான் பொங்கும். அப்படியே கறியை கொஞ்சம் திறந்து பார்ப்போம் என்ன மாதிரி கிடக்குது. சரி, இது வந்து கறி கொதிச்ச பிறகு வந்து இதை பொரிச்சு கொள்கிறேன். அப்பைக்கு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கறி கொதிச்சு முடிய விட்டு நீ உங்களுக்கு காட்டுறேன். கறியை வச்சுட்டு டேஸ்ட் பார்ப்போம். நல்லா இருக்கு. எனக்கு இதில் இது பிடிச்சதே இந்த விஷயம் தான், அதாவது கொழுப்பு. இது எனக்கு தான் சொல்லிட்டு எனவே அந்த கறியெல்லாம் அவிஞ்சிட்டு அனி வந்து ரக்குவம். உங்கள் எங்கிட்ட காட்டுங்கோ. இதுதான் கறி. இதுக்கு வந்து ரங்கினா அப்புறம் வந்து தேசி புளி விடுறேன். அதாவது வந்து இதில் ரக்கினா அப்புறம் தான் தேசி புளி விட வேணும்னு சொல்லி நம்ம அம்மா எல்லாம் அப்படி தான் சொல்லியிருக்கிறா. இப்போ இதை வந்து ரக்கிட்டு வந்து நாங்கள் முட்டையை பொரிப்போம். இப்போ ரக்குறது சரியோ இது என்ன இருக்குது? சரி, என்னத்தில் ரக்குறது? இது வைக்கலையே. எண்ணெய் விடுவோம். விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா முட்டையை போடுவோம். இது வந்து ரெண்டாக தான் பொரிக்க போகிறேன். நாங்கள் தானே சாப்பிட்றதுக்கு. அதில் வந்து இதை வடிவை அடிச்சுட்டு கொஞ்சம் இதாண்டுட்டோம். எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். அது பிறகு இதை வந்து ஊற்றுவோம். எல்லா இடமே மண்ணாக இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் எல்லாமே பயந்து பயந்து செய்ய வேண்டியதாக கிடக்கு.
நல்லா கொதிக்கட்டும். இங்கே வந்தால் உண்மையில ஒன்றும் தேவையில்லை, எனக்கு கேஸும் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. நல்லா காற்று வருது. வீட்டில் இருந்தால் ஃபேன் போடணும், சமைக்கிறதுக்கு கேஸ் தேவை. இங்கே வந்திருக்க உண்மையில ஒரு நல்ல ஒரு மட்டி பிடிக்க முண்டைக்கு வந்து நிறைய பேர் வரையினம். இருந்தா இது வத்திட்டு தானே, அதால் வந்து மட்டி பிடிக்க நிறைய பேர் வரையினம். முண்டைக்கு ஒரு அண்டி கேட்டு கொண்டு போனா என்னடா சமைக்கிறீங்க அப்படின்னு மாதிரி கேட்டு கொண்டு போயிருந்தா நிறைய பேர் இன்றைக்கு மட்டி பிடிக்க வரையினம். நாங்கள் அப்போதை வந்து நாங்கள் அதுக்கு முன்னம் எத்தனையோ பேர் வந்து இவ்வளவு நேரம் அந்த வெயிலுக்குள்ள நின்று, அந்த சரியான வெயிலே நான் இப்போ 12 மணி 1 மணி வெயிலுக்குள்ள நின்று மட்டி எடுத்து கொண்டு நிற்கிறேன். அப்படியும் சில பேர் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க தான். இப்போ வந்து கொதிக்கட்டு, நல்லா ஆவி வர வேணும். அப்பா போட்டோம்னா தான் நல்ல இதாக வரும். அதாவது வந்து நல்லா பொங்கி வரும் முட்டை வந்து நல்லா சூடாக இருக்கு. சரி, கொதிச்சு முட்டைக்கு மட்டும் வந்து கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டு கொதிக்க வேணும். அப்போ தான் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டாகவும் வரும், அதே மாதிரி கொஞ்சம் பொங்கியும் வரும். அதால தான் முட்டைக்கு மட்டும் நான் கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டு தான் செய்து கொள்கிறேன். நான் இது வந்து அடுப்பும் நல்லா எரியுது, ஆனால் வந்து இது சூடு வருது இல்லையா? ஏனெண்டா இங்கால பக்கத்துல தான் காற்று அடிக்குது. அப்போ அந்த காற்றை வந்து அப்படியே கொண்டு போகுது, அந்த நெருப்பை வந்து அங்கால கொண்டு போகிறபடியா சூடு நிற்குது இல்லையா? அதான் பிரச்சனை. திருப்பி விடுவோம். கொஞ்சம் பொரியட்டும் திருப்பி விடுவோமே. அருண்படி அவன் சாப்பிடையில இந்த வேலையை செஞ்சு கொண்டு இருந்தபடி அந்த இங்கே கொண்டு வர்றதுக்கு வந்து அருண் தான் பேக் பண்ணி கொண்டு இருந்தவர். இங்கே கொண்டு வர்றதுக்கான சாமான் எல்லாம் பேக் பண்ணி கொண்டு இருந்தவர். நான் வந்து புட்டா வச்சு கொண்டு இருந்த இதில் வந்து அவர் தான் எல்லாம் செஞ்சு வேறு அதால் வந்து விடிய சாப்பிடையில நான் ஒரு கேப்புக்குள்ள அடிச்சிட்டேன். பான் வந்து சாப்பிட்டேன். அவர் வந்து சாப்பிடையில அதால் பசிக்குது பசிக்குதுன்னு ஒன்று இருக்கிறார். இப்போ வேலைக்கு சமைக்க வேணும். சரி, எடுத்து காட்டுறேன். சும்மா என்ன தேவை. இப்போ வந்து நாங்கள் புட்டுக்கு சுடுதண்ணி வந்து விட்டு குளிக்க போகிறோம்.
பார்த்து பார்த்து ஒரு அளவாக விட்டு தான் குழைக்கவும். இப்போ வந்து புட்டு குத்தி எடுத்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ போடுவோம். தேங்காய் பூ போட்டு ஒரு அளவாக தான் போட போகிறோம். அந்த இதை குழைச்சிட்டு அடுப்பில் வச்சு ரக்கினா அங்கே போயிட்டு ஆட்டிறைச்சி குழம்பு வச்சா சரி. இப்போ வந்து தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி கொதிச்சுட்டு இப்போ வந்து இந்த கோதுமை மா புட்டை வந்து நாங்கள் இதில் போட்டு கொண்டு அவிய விடுவோம். இப்போ வந்து புட்டு அவிஞ்சிட்டுது. முதலாவது புட்டு அதை எடுத்து போடுவோம். ஒரு கையால் அடிக்கலாம் இருக்குது, எடுத்துட்டு காட்டுறேன். முதலாவது புட்டு வந்து ரெடி. இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இப்போ 2 மணி நேரம் வரும் நினைக்கிறேன். பாருங்கோ, இது வந்து வறுத்த கோதுமை மா புட்டு. இதை வந்து கையால் எடுக்கணும். அடுத்தது முட்டை பொரியல். அடுத்தது எனக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் வச்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அதில் வந்து வெங்காயம். அடுத்ததாக எங்களோட கறியை காட்டுங்கோ. இதான் மீன். இதுவும் வந்து எனக்கு அதாவது வந்து கொழுப்பு. சரி, வந்து கொஞ்சமாக முட்டையை பிச்சு அப்படியே ஒரு வெங்காயத்தையும் எடுத்து வச்சு இறைச்சி வச்சு அப்படியே ஒரு புள்ள குழைச்சி போட்டு உண்மையிலே நல்லா இருக்கு. இந்த மாதிரி லொக்கேஷனில் இருந்து சாப்பிடக்க ஒரு நல்ல சுவையாக இருக்குது. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எனக்கு சரியாக பசிக்குதா வந்து டக்குன்னு கழிச்சு கொள்கிறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிடிக்காட்டி பிடிக்கலன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு வேறு என்னென்ன வீடியோ வேணுமென்றதை சொல்லிக்கொள்ளுங்க.
எல்லாத்தையும் சொல்லிக்கொள்ளுங்க. இதில் நீங்கள் எந்த ஒரு இதுவும் இதண்ட தேவையில்லை. நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். எங்களுக்கு இது பிடிச்சிருக்குது, அதால் வந்து செய்கிறேன். இது உங்களுக்கு பிடிக்கலைன்றாலும் நீங்கள் தானே பார்க்குறீங்க, அதால் வந்து நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். மற்ற வந்து என்ன மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களோட சாப்பாடு குரல் வந்து நிற்கிறார், அவருக்கும் கொடுத்து கொள்வேன். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அருணுக்கெல்லாம் பசிக்குதான், பிள்ளைகளுக்கும் 2 மணி ஆகிட்டு பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுக்க வேணும். அப்போ நாங்கள் சாப்பிட்டு கொள்ள போகிறோம். இந்த ரசிகர்களிலேயும் ஏதாச்சும் பிள்ளை இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து இது வந்து அதாவது எலுமிச்சை பழம் தேசிக்காய் வந்து போடுறது உங்களுக்கு காட்டிக்கொள்ளையில, ஆனால் தேசி புளி விட்டேன்னா நல்லா இருக்குது சாப்பாடு. இதே மாதிரி நீங்களும் இப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு தனிமையில இருந்து இப்படி செய்து சாப்பிடக்க, அது விறகுல மண் சட்டியில சமைச்சு சாப்பிடக்க அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கொழுப்பு. இதோட வீடியோ முடிச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சரி.